வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர எனவோதி தமிழினில் உருகிய அடியவர் இடமுற சனன மரணமதை ஒளிவுற சிவமுற தருபிணி துளவரம் எமதுயிர் சுகமுற அருள்வாயே என்று பாடுகிறார் அருணகிரிநாதர். அதாவது சரவணபவ என்று ஓதக்கூடிய அடியவர்களுக்கு முருகப்பெருமான் சனன மரணங்களை நீக்கி சிவப்பேற்றை அருளுகிறார். அப்பேற்பட்ட ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை உலக நன்மையை வேண்டி 1 கோடி முறை ஜபிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது வருகின்ற தைப்பூச திருநாளை முன்னிட்டு 14 டிசம்பர் 2025 தொடங்கி தைப்பூச திருநாள் ஆன 1 பிப்ரவரி 2026 வரை 51 நாட்களுக்கு ஓம் சரவணபவ என்ற மகா மந்திரத்தை 1 கோடி முறை ஜபிப்பதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இப்பேற்பட்ட ஒரு உன்னதமான முயற்சியை செய்திருக்கக்கூடியவர்கள் போற்றுதலுக்கு உரிய பிள்ளையார்பட்டி Sivasri Anna பிச்சை குருக்கள் அவர்களின் தலைமையிலே இயங்கக்கூடிய உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம். இப்பேற்பட்ட ஒரு முயற்சியிலே முருகன் அடியவர்கள் அனைவரும் வீட்டில் இருந்தவாறே இணைய வழியின் மூலம் இணைந்து ஓம் சரவணபவ என்ற இந்த மகா மந்திரத்தை ஜபிக்குமாறு மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சரி, இந்த மந்திரத்தை ஜபிப்பதனால் நமக்கு என்ன கிடைக்கும்? இசைப்பயில் சடாட்சரம் அதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே என்று பாடுகிறார் அருணகிரிநாதர். அதாவது இந்த சடாட்சர மந்திரமான ஓம் சரவணபவ என்று ஜபிப்பவர்களுக்கு இக வாழ்க்கையில் மட்டுமல்லாது பர வாழ்க்கையிலும் சகல சௌபாகியங்களையும் முருகப்பெருமான் அருளுகிறார். ஆகவே நாமும் இந்த முயற்சியிலே ஈடுபட்டு ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லி முருகனை வேண்டி முருகப்பெருமானின் பேரருளை பெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.